நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைய தலைப்பு என்னவென்றால் நாலாவது பகுதி, அதாவது 4 கையில் காணும் மேடுகளும் பலன்களும் புதன் மேடு சிறப்பு விளக்கம். நம்ம கையில் உள்ள மேடுகளை பற்றி பார்க்க போகிறோம். புதுசாக இப்போ ஒரு ஒரு மேட்டையும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஒரு ஒரு ரேகையும் பார்த்துட்டு உங்களுக்கு புரிகிற மாதிரி உங்கள் கையை பார்த்து ஈஸியாக நீங்கள் கற்றுக்கிறதுக்கு வழிவகை செய்து கொண்டிருக்கிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இப்போ 1 2 3 பார்த்துட்டோம். இப்போ இன்னைக்கு நாலாவது நம்பர் குரு சனி சூரியன் பார்த்துட்டோம். இப்போ புதன் பார்க்குறோம். அடுத்தது செவ்வாய், சந்திரன், சுக்கிரன், ராகு, கேது. 9 நவகிரகங்களுடைய மேடுகள் எவ்வாறு இருந்தால், மேடுகள் உயர்வாக இருந்தால் அவர்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். என்ன சந்தர்ப்பம்? குரு மேடு உயர்வா இருந்தா, இப்ப குரு மேடு உயர்வா இருக்குன்னு வச்சுங்க, ஒரு தலைமை பொறுப்பு, தலைமை பதவி, உபதேசம் செய்யக்கூடிய பதவி கிட்டும், அந்த சந்தர்ப்பம் கிட்டும், அந்த ஆசை அதிகமா இருக்கும் சார். இப்ப சனி மேடு உயர்வா இருந்தா வேலையிலேயே அதிக முக்கியத்துவம் இருப்பார்கள், சன்னியாசித்துவம் அதிகமாக இருக்கும், திருமணத்தில் விருப்பம் இருக்காது, பணம் சம்பாதிக்கிறதுலேயே குறியா இருப்பாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்க. சனி மேடு உயர்வா இருந்ததுன்னா. சூரிய மேடு உயர்வா இருந்ததுன்னா புகழை நோக்கி செல்வார்கள். புகழ் வேண்டும் என்று பணம், சொத்து, செல்வம், புகழ், ஒரு ராஜபோகமான வாழ்வுக்காக வேண்டி எதிர்நோக்கி ஓடிக்கொண்டே இருப்பார்கள். இந்த சூரிய மேடு இருந்தால் அந்த சந்தர்ப்பமும் கிடைக்கும். இப்ப புதன் மேடு, புதன் மேடுனாவே வியாபாரின்னு வச்சுக்கோங்க. வியாபாரி, பேச்சு திறமை, பேச்சாற்றல், விகடகவி, மேடை பேச்சு, இதன் மூலமாக வாழ்வில் உயரக்கூடியவர்களுக்கு இந்த புதன் மேடு உயர்வா இருக்கும். செவ்வாய் மேடு உயர்வா இருந்ததுன்னா அவர்கள் சண்டை செய்யக்கூடிய வல்லமை படைத்தவர்கள், சண்டையை சமாதானம் செய்யக்கூடியவர்கள், தேசப்பற்று, தேசத்தை காப்பாற்றக்கூடியவர்கள், நாட்டு பற்று உள்ளவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி 6 சந்திரமேடு. சந்திரமேடுனாவே கற்பனை, கற்பனை துறையில் வாழ்வில் வெற்றி அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். பிரயாணத்தில் வெற்றி அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். மனம் ஏற இறங்க இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரமேடு உயர்வாக இருந்தால் மனசு நல்லா இருக்கும்னு வச்சுக்கணும். அதே மாதிரி 7 வந்து சுக்கிரமேடு. இந்த சுக்கிரமேடு உயர்வாக இருந்ததுன்னா ஒரு தனியாத ஆசை, தனியாத காதல், தனியாத இன்பம், எதையும் உயர்வாக செய்யக்கூடிய ஒரு மனோபக்குவம் உருவாகும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். எட்டாவது வந்து இப்போ நம்ம உள்ளங்கை உயர்வாக இருந்ததுன்னா ராகு உயர்வாக இருக்காருன்னு அர்த்தம். ராகு வந்து மிகப்பெரியவர். கிரகங்கள் எல்லாமே ஆசை சுக்கிரன்னா வந்து சாதாரண தான். ஆனால் ராகு வந்து ஆசையை உண்டு பண்ணாருன்னா அதை மாற்றவே முடியாது. அவ்வளோ ஒரு பராக்கிரமசாலி. அதில் வந்து இந்த உள்ளங்கை உயர்வாக இருந்ததுன்னா ஆசை அதிகமாக இருக்கும், கோபம் அதிகமாக இருக்கும், எல்லாமே அதிகமாக இருக்கும். அதிகமாக்கி நல்லது பண்ணாலும் பண்ணுவார், கெட்டது பண்ணாலும் பண்ணுவார். நல்லது பண்ணுவார்னா ரேகை நல்லா இருக்கணும். சரியில்லாமல் இருந்ததுன்னா அதில் ரேகை தடை கோடு குறுக்க கோடு வந்ததுன்னா சரியில்லாமல் நடக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. 9 வந்து கேது மேடு. இந்த கேது மேடு முன்னோர்களை குறிக்கக்கூடியது, ஆன்மீகத்தை குறிக்கக்கூடியது. முன்னோர்கள் சொத்து வச்சிருக்காங்களா, சுகம் வச்சிருக்காங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம கேது மேட்டை பார்த்தா தெரியும். ஆன்மீகத்தில் ஈடுபடுவார்களா அப்படிங்கிறது வாழ்க்கையினுடைய இறுதி கட்டத்தை, மோட்சத்தை காண்பிக்கக்கூடியது இந்த கேது மேடு என்று கூறி இன்றைக்கு 4ஆம் நம்பர் நம்ம வந்து புதன் மேட்டை பற்றி பார்க்க போகிறோம். ஒருவருக்கு புதன் மேடு உயர்வா நல்லா இருந்ததுனாவே அவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க, ஸ்மார்ட்டாக இருப்பாங்க, மின்னல் வேகத்தில் செய்யக்கூடியவர்களாக, செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். திருமணம் இளமையிலேயே திருமணம் செய்வார்கள். சுறுசுறுப்பு, பேச்சு ஆற்றல், விகடகவியா இருக்காங்கல்ல, மேடை பேச்சில் சிறந்தவர்கள், ஜோதிட வல்லுநர்கள், கணித மேதைகள், ஆராய்ச்சி நிபுணர்கள், புதிதாக கண்டுபிடிக்கக்கூடியவர்களும் இந்த புதன் ஆதிக்கம் தான். இந்த புதன் ஆதிக்கம் தான். சுக்கிர ஆதிக்கம் ஆசை, காதல், காமம் எல்லாம் வேண்டும் என்று நினைப்பவர்கள், அதை எல்லாம் நிறைவேற்றக்கூடியவர்கள் புதன் ஆதிக்கம். புதன் மேடு நல்லா இருந்து புதன் ஆதிக்கமாக இருந்தால் அவர்கள் புத்தியை பயன்படுத்தி வாழ்வில் வெற்றி அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். சுறுசுறுப்பு, பேச்சு திறமை, பேச்சாலேயே மயக்கக்கூடியது, வசீகர சக்தி, இதெல்லாம் வந்து புதனுக்கு. பேச்சாலேயே மடக்கிறாங்கல்ல, ஒரு சில பேர் பேசியே கவுத்துருவாங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு புதன் அதிகமாக இருக்கும். புதன் அதிகமாக இருந்தால் பேச்சாற்றல், வியாபார நுணுக்கம் தெரிந்தவர்கள், கணித மேதைகள், புதிதாக கண்டுபிடிப்பாளர்களாக இருப்பார்கள். இந்த மேடு அளவுக்கு அதிகமாக உப்பலா இருக்குது சார். அளவுக்கு அதிகமாக உப்பலா இருந்தால் அவர்கள் அளவுக்கு அதிகமாக உப்பலா இருந்து இந்த சுண்டு விரல் இருக்க, சுண்டு விரல் கோணலா இருந்து இந்த பெருவிரல் வந்து குண்டா கோழி குண்டு மாதிரி இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அவர்கள் எங்கு இருந்தாலும் ஏமாற்றுவது, பொய் பேசுவது, திருடுவது, கொலை செய்வது, கொள்ளையடிப்பது, இந்த மாதிரி இதில் ஈடுபடுவாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இந்த சுண்டு விரலும் கோணலா இருந்து இந்த பெருவிரலும் நல்லா பெருசா இருந்து ஒரு குண்டா இருந்துன்னு வச்சுங்க, குண்டா கோழி குண்டு மாதிரி இருந்துன்னு வச்சுங்க, அவர்கள் தான் கஜானாவில், அதாவது பேங்க்ல, பெரிய பெரிய பேங்க்ல ரேபரி, யாருக்குமே தெரியாமல் கொள்ளடிக்கக்கூடிய ஒரு மனோபக்குவம் உருவாகும். அதுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கும். அது வந்து சவால் விடக்கூடியவர்களாக இருப்பார்கள். இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உயர்வாக இருந்ததுன்னா அந்த மாதிரி இருந்தால் அந்த எண்ணம் தோன்றும். அவங்க செய்கிறாங்களோ இல்லையோ அந்த எண்ணம், கொள்ளையடிக்கணும், திருடணும், கொலை செய்யணுங்கிற எண்ணம் தோன்றுவதற்கு இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உப்பலா இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ புதன் மேட்டில் ஒரு மேல் நோக்கணும் ஒரு 4ஆம் நம்பர் இருக்குல்ல, இதான் புதன் மேடு. இதில் மேல் நோக்கணும் ஒரு கோடு இருந்ததுன்னா வெற்றி, திடீர் செல்வம், திடீர் செல்வாக்கு, மிகப்பெரிய உயர்ந்த பணக்காரராக இருப்பார். அதே மாதிரி 2-3 கோடு இந்த புதன் வீட்டில் ரெண்டு கையிலையும் இருந்துருச்சுன்னா, புதன் வீட்டில் இந்த மாதிரி 2-3 கோடு இருந்ததுன்னா அவர்கள் மருத்துவத்துறையில் ரெண்டு கையிலையும் பார்க்கணும், மருத்துவத்துறையில் சாதனையாளராக இருப்பார்கள். மருத்துவராக, செவிலியராக, மருந்தாளுநராக, அந்த மாதிரி சாதனை புரிவதற்கெல்லாம் வைத்தியம் பண்றாங்களே, இந்த கை கால் முறிஞ்சதுன்னா கட்டு கட்டுறது, இந்த மாதிரி இயற்கை வைத்தியம், செயற்கை வைத்தியம், இந்த மாதிரி எந்த வைத்தியத்துறை மருத்துவத்துறையில் சாதனையாளராக இருப்பார்கள். அவங்க இல்லைன்னா அவங்களுடைய மனைவி ஆகலாம், அவங்க வீட்டில் யாராவது ஒருத்தர் மருத்துவத்துறையில் இருந்தே ஆக வேண்டும். இந்த மாதிரி 2-3 ரேகை இருந்துச்சுன்னா. அதே மாதிரி இப்போ சதுரம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க, புதன் மேட்டில் சதுரம் இருந்தால் அவர்கள் வியாபாரம் செய்வார்கள், நஷ்டமாக ஆனாலும் அதிலிருந்து காப்பாற்றப்படுவது, இந்த காப்பாற்றக்கூடியது இந்த சதுரம். சதுரம் இருந்ததுன்னா அந்த தோல்வியிலிருந்து நஷ்டத்திலிருந்து ஈடுகட்டி காப்பாற்றி வெளியே வந்து விடுவார்கள் அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். இப்போ முக்கோணம் வந்து இந்த புதன் மேட்டிலிருந்து புதன் மேடும் உயர்வாக இருந்து முக்கோணம் அதிகமாக இருந்ததுன்னா பணம் சம்பாதிக்கக்கூடிய அரசியல் நிபுணராக இருப்பார்கள். அரசியல் சாணக்கியர், அதாவது பணம் சம்பாதிக்கிறத மட்டும் மக்களுக்கு சேவை செய்யாமல் அந்த அந்த பதவியை பயன்படுத்தி பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ஒரு நல்லவர்னு சொல்ல முடியாது. உண்மைக்கு மாறா பணம் சம்பாதிக்கக்கூடிய அரசியல் நிபுணர். முக்கோணம் இருந்ததுன்னா பணம் சம்பாதிக்கணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இதில் புதன் வீட்டில் நிறைய கோடுகள், நல்லா வரிசையாக கோடுகள் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவர்கள் வந்து புத்தி தவறான வழியில், அதாவது ஆபத்தான வழியில் செய்யக்கூடிய, புதுசாக ஆராய்ச்சி பண்ணி ஏதாவது கண்டுபிடிக்கிறது, புது புதுசாக கண்டுபிடிச்சி அது பாம்பு வெடிக்கிற மாதிரி, இந்த மாதிரி நல்ல ஒரு மூல திறமை. நம்ம புதன் அதிகமாக இருந்தால் புத்திசாலித்தனம், ஆராய்ச்சி தத்துவம் இதெல்லாம் சிறப்பாக இருந்து அபாயகரமானவர்களாக இருப்பார்கள். இந்த மாதிரி குறுக்க நிறைய கோடுகள் இருந்ததுன்னா நேர் மேல் நோக்கி கோடுகள். அதே மாதிரி இந்த குறுக்கு கோடு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, இந்த குறுக்கு கோடு இருந்ததுனாக்க பொருள் திருடு போகும், இருக்கிற பொருள் திருடு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, எச்சரிக்கையாக இருக்கணும். பொருளை வந்து பத்திரமா பாதுகாக்கணும், சரிங்களா? அதே மாதிரி இந்த வட்டக்குறி இருந்ததுன்னா, அந்த புதன் மேட்டில் வட்டக்குறி இருந்ததுன்னா விஷத்தினால் உயிருக்கு ஆபத்து, பாம்பு திண்டி இறப்பது, இந்த விஷத்தை குடிச்சு சாவறது, இந்த மாதிரி விஷத்தினால் உயிருக்கு ஆபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு. புதன் வீட்டில் இருந்தால் எச்சரிக்கை. இந்த கோடு இருந்தால், குறுக்கு கோடு இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கணும், பொருள் திருடு போயிடும். இந்த வட்டக்குறி இருந்தாலும் விஷத்தால் உயிருக்கு ஆபத்து வருவதற்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி ஒரு ஸ்டார் குறி இருக்கு சார். ஸ்டார் குறி இருந்ததுன்னா அவர்களுக்கு இந்த ரேகைகள் எல்லாம் புத்தி ரேகை, ஆயில் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகை நல்லா இருந்ததுன்னா, கையும் வந்து இந்த சுண்டு விரல் கோணம் இல்லாமல் இந்த பெருவிரலும் நல்லா இருந்துருச்சுன்னு வச்சுங்க, மிகவும் நல்லவர்களாக அடுத்தவங்க மனசை புரிஞ்சுக்கிட்டு அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவங்க சொல்றதுக்கு முன்னாடியே இவங்க அந்த வேலையை செஞ்சு திறமையானவர்கள், நல்லவர்களாக குறிப்பிக்கக்கூடிய, அது வாழ்க்கையில் வெற்றியாளராக தேர்வாளர். இந்த மாதிரி ஸ்டார் குறி இருந்து இந்த ரேகை நல்லா இருந்ததுன்னா, சரிங்களா? அந்த மாதிரி ரேகையே நல்லா இல்லை, இந்த ஸ்டார் குறி இருந்ததுன்னா மோசடி செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள், மோசம் செய்து பணம் சம்பாதிக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அதே மாதிரி இந்த இன்டூ மார்க் இந்த கையில இருந்ததுன்னா, அதே மாதிரி புத்தி ரேகை, இந்த ஆயுள் ரேகை, விதி ரேகை, சூரிய ரேகைலாம் நல்லா இருந்து இந்த விரல் கோணம் இல்லாமல் நல்லா இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு, வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துருவாங்க. இல்லை இந்த இன்டூ மார்க் இருந்தாலும் அதுவும் தவறான அமைப்பு தான். அதாவது ஏமாற்றுவது, பொய் சொல்லுவது, திருடுவது இந்த மாதிரி நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு. இந்த பெருக்கல் குறி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி இந்த வளைகுறி கையில் காணப்பட்டால் நீங்கள் ஜெயிலுக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு உருவாகும். அந்த ஏதாவது ஒரு பிரச்சனையில மாட்டி, அதாவது தந்திரமா பேசுறது, மோசடி செய்யறது, இது மாதிரி ஜெயிலுக்கு போகக்கூடிய ஒரு சுச்சுவேஷனை உருவாக்கும். இந்த புதன் மேட்டில் இருந்தால் அந்த சுச்சுவேஷன் உருவாகும், அந்த வாய்ப்பு உருவாகும். அதனால எச்சரிக்கையா இருந்தீங்கன்னா அதுல இருந்து மாற்றிக்கொள்ள முடியும். அதே மாதிரி ஒரு கருப்பு புள்ளி இருக்கு சார். கருப்பு புள்ளி இருந்தால் மிகவும் ஆபத்து உங்களுக்கு. அதாவது பிஸ்னஸ் செய்யக்கூடாது சார். பிஸ்னஸ் செஞ்சீங்கன்னா அதில் உங்களுக்கு நஷ்டம் வந்துடும், கண்டிப்பாக நஷ்டம் வரும். அதே மாதிரி வெளியூர் வெளியிடங்களுக்கு போகும்போது விபத்து நடப்பதற்கு வாய்ப்புண்டு, வியாதி வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த புதன் மேட்டில் கருப்பு புள்ளி இருந்தால் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வளைகுறி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த இன்டூ மார்க்கு ஸ்டார் குறி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். அந்த மாதிரி இந்த வட்டக்குறி இருந்ததுன்னா எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த குறுக்கு கோடு இந்த புதன் மேட்டில் இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். இது எல்லாமே எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது. இந்த குறியெல்லாம் இருந்ததுன்னா நீங்கள் ராஜபோகமாக வாழ்வதற்கு வாய்ப்புண்டு. மேல் நோக்கான ஒரு கோடு, திடீர் செல்வம் செல்வாக்கு. அதே மாதிரி 2-3 கோடு ரெண்டு கையிலும் இருந்ததுன்னா மருத்துவத்துறையில் சாதனையாளராக இருப்பதற்கு வாய்ப்புண்டு. சதுரம் மிகச்சிறந்த பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது. முக்கோணம் பணம் சம்பாதிக்கக்கூடிய நபராக இருப்பார்கள். இந்த வந்து நிறைய கோடுகள் மேல் நோக்கி இருந்ததுன்னா, நிறைய கோடு கச்ச கச்சன்னு இருந்ததுன்னா அபாயகரமான வேலை செய்து வாழ்வில் முன்னுக்கு வரவங்க இருப்பாங்க. இது வந்து தவறான அமைப்பு. அதாவது புதன்கிறது புத்திசாலி, அதுல நிறைய கோடுகள் இருக்கும்போது புத்தி நிறைய வேலை செய்யும். தவறான வழியில் வேலை செஞ்சு நாட்டுக்கு அபாயத்தை உண்டு பண்ணக்கூடியவர்களாக இருப்பார்கள். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நிறைய கோடுகள் இருந்தாலும் எச்சரிக்கையாக இருக்கணும். புதன் மேடு கம்மியா இருந்ததுன்னு வச்சுங்க, அவர்களுக்கு இந்த திறமை எல்லாமே இருக்காது. புதன் மேடு கம்மியா இருந்து இந்த சுண்டு விரலும் கோணலா இருந்து இந்த விரலும் குண்ட கோழி குண்டு மாதிரி இருந்துருச்சுன்னு வச்சுங்க, அவங்க தான் மிகப்பெரிய உண்மைக்கு மாறாக பொய் சொல்றது, திருடுறது, கொள்ளையடிக்கிறது, கொள்ளையடிக்கிறது, கொலை செய்யறது, இந்த மாதிரி தொழில்களில் ஈடுபடுவதற்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி புதன் அளவுக்கு அதிகமாக இருந்தாலும் இந்த விரல் சுண்டு விரல் கோணலா இருந்து இந்த பெருவிரல் இருந்தால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அந்த எண்ணம் தோன்றும். அதாவது போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிட்டு கொள்ளையடிக்கிறதுக்கு ஒரு சில ஒரு துணிவு, அந்த தைரியம் வரும். இந்த புதன் மேடு அளவுக்கு அதிகமாக உப்பலா இருந்து அந்த விரலும் வந்து கோழி குண்டு மாதிரி இருந்து இந்த சுண்டு விரலும் கோணலாக இருந்துச்சுன்னா அவங்க தான் வந்து மிகப்பெரிய திறமையானவர்களாக இருப்பார்கள். தவறு செய்ய எண்ணம் தூண்டும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். புதன் அதிகமாக இருந்தாவே எச்சரிக்கையாக இருக்கணும். இதில் என்ன ஒரு சார், அந்த நாலாவது இந்த புதன் மேட்டை பார்க்கும்போது அவங்க ஆராய்ச்சி நிபுணராக இருக்கலாம், கணித மேதையாக இருக்கலாம், இந்த மாதிரி பெரிய பெரிய நாட்டுக்கு சேவை செய்யக்கூடியவர்களும் இந்த புதன் ஆதிக்கத்தில் வருவார்கள். நன்மையும் தீமையும் சம அளவில் நடக்கும். நன்மை செய்வாங்களா தீமை செய்வாங்களா இந்த புதன் ஆதிக்கத்தை ரொம்ப சீக்கிரட்டாக நல்லா கரெக்டாக கண்காணிக்கணும். உடனே பார்த்தோன்னா அவங்க தீமை செஞ்சிருவாங்கன்னு சொல்லக்கூடாது. எந்த ரேகை இருந்தாலும் புத்தி ரேகை கரெக்டாக இருக்குது சார். புத்தி ரேகை கரெக்டாக இருந்ததுன்னா அது எண்ணத்தோடையே நின்று போயிடும். அந்த எண்ணம் தோணும், கொள்ளை அடிக்கணும், கொலை செய்யணும், திருடணும்னு எண்ணம் தோன்றும். அந்த புத்தி ரேகை சரியா இருந்தா அதை திருத்தி கொண்டு நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்பு உண்டு. புத்தி தான் வந்து இந்த புதன் மேலும் புத்தி தான், இந்த புத்தி ரேகையும் புத்தி, புத்தி மனம், இது ரெண்டும் நல்லா. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா மித்தபடி எல்லாமே அந்த எண்ணத்தோடையே நின்று விடுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஒருவருடைய கையை பார்த்து புத்தி ரேகை சரியா இல்லை, ஆயுள் ரேகையும் சரியா இல்லை, விதி ரேகையும் சரியில்லை, இந்த பெருவிரலும் சரியில்லை, இந்த சுண்டு விரலும் கோணலா இருக்குது, இந்த மேலும் அளவுக்கு அதிகமாக இருக்குது, அப்போ தவறு செய்வதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து மாற்றிக்கொள்ள முடியும். புத்தி ரேகை நல்லா இருக்கவங்க வாழ்க்கையில திறமையா நல்லபடியாக மாறுறதுக்கு வாய்ப்பு உண்டு. புத்தி ரேகை சரியில்லாதவங்க தவறு செய்து உயிருக்கு ஆபத்தான கட்டத்தில் வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருந்து அதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.